ஆன்மீக தேடல் நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். மீட்பரின் காவியம் பாகம் நூற்றி எண்பத்தி மூன்று, இயேசு திருவிழாவுக்கு செல்லுதல், பாகம் இரண்டு. யோவான் நற்செய்தி அதிகாரம் ஏழு, இறை வார்த்தைகள் ஆறு முதல் ஒன்பது வரை. நிகழ்ச்சிக்கு போகலாம். இயேசு தம் சகோதரர்களை பார்த்து, இது என் வேளை அல்ல என்று நான் உனக்கு சொன்னேன். என் நேரம் இன்னும் வரவில்லை. இதுதான் சரியான தருணம் என்று நீ நினைக்கிறாய். ஆனால் அது அப்படி இல்லை. நான் என்ன நேரத்தில் செயல்பட வேண்டும் என்று எனக்கு தெரியும். அதற்கு முன்பாக அல்ல, அதற்கு பிறகும் அல்ல. அதை அதற்கு முன்னால் செய்வது பயனற்றது. அப்படி செய்தால் நான் என் வேலையை செய்து முடிக்கும் முன்பாக உலகமும் இருதயங்களும் என்னை பற்றிய நினைவை முற்றிலுமாக இழந்து போகும்படி நான் செய்து விடுவேன். ஏற்கனவே செய்யப்பட்ட வேலையும் பலனற்று போகும். ஏனென்றால் அது முழுமை அடையாமலும் நான் ஒரு வார்த்தை அல்லது ஒரு செயலை கூட விட்டுவிடாமல் அதை நிறைவேற்ற வேண்டும் என்று விரும்புகிற கடவுளின் உதவியை பெற்றதாயும் இருக்கும். நான் என் பிதாவுக்கு கீழ்ப்படிய வேண்டும். நீங்கள் நம்பியிருக்கிற காரியத்தை நான் ஒருபோதும் செய்ய மாட்டேன். ஏனென்றால் அது என் பிதாவின் திட்டத்தை செல்லாதது ஆக்கிவிடும். நான் உங்களை புரிந்து கொள்கிறேன். உங்களை பார்த்து பரிதாபப்படுகிறேன். எனக்கு உங்கள் மீது எந்த வன்மமும் இல்லை. உங்கள் குருட்டுத்தனத்தை பற்றி நான் சோர்வடையவும் எரிச்சல் அடையவும் இல்லை. உங்களுக்கு தெரியாது, ஆனால் எனக்கு தெரியும். உங்களுக்கு தெரியாது. நீங்கள் உலகத்தின் முகத்தினுடைய மேற்பரப்பை பார்க்கிறீர்கள். நான் அதன் ஆழத்தை பார்க்கிறேன். உலகம் இன்னமும் கருணை உள்ளதாக இருக்கிற தன்னுடைய ஒரு முகத்தை உங்களுக்கு காட்டுகிறது. அது உங்களை வெறுக்கவில்லை, அது உங்களை நேசிக்கிறது என்பது அதன் காரணமல்ல. மாறாக நீங்கள் அதன் வெறுப்புக்கு தகுதி அற்றவர்களாக இருக்கிறீர்கள். நீங்கள் வெறுமனே ஒரு அற்ப பொருள்தான். ஆனால் நான் உலகத்திற்கு ஓர் ஆபத்தாக இருக்கிறேன் என்பதால் அது என்னை வெறுக்கிறது. உலகமாய் இருக்கிற போலித்தனம், பேராசை, வன்முறை ஆகியவற்றிற்கு நான் ஆபத்தாய் இருக்கிறேன். நானே ஒளி. ஒளி ஒளிர்விக்கிறது. அது உலகத்தின் செயல்களை வெளிப்படுத்துவதால் உலகம் அதை நேசிப்பதில்லை. உலகம் என்னை நேசிக்கவில்லை. அது என்னை நேசிக்க முடியாது. ஏனென்றால் மனிதர்களுடைய இருதயங்களிலும் உலகத்தின் மீது ஆதிக்கம் செலுத்தி அதை தவறான வழியில் இட்டுச் செல்கிற இருளின் அரசனிலும் உலகத்தை தோற்கடிக்கும்படியாக நான் வந்திருக்கிறேன் என்பதை அது அறிந்திருக்கிறது. நானே மருத்துவரும் மருந்துமாக இருக்கிறேன் என்பதை நம்பி ஏற்றுக்கொள்ள உலகம் விரும்பவில்லை. ஒரு பைத்தியக்காரனை போல் தான் குணமாகாதிருக்கும்படி என்னை அழித்து விடவே அது விரும்பும். நானே போதகர் என்று ஏற்றுக்கொள்ளும்படி தன்னையே வற்புறுத்த உலகம் விரும்பவில்லை. ஏனென்றால் நான் போதிப்பது அது சொல்கிற காரியத்திற்கு நேர் எதிராக இருக்கிறது. மேலும் உலகத்தை கடவுளிடம் இட்டு செல்லும்படியாகவும் அதன் கெட்ட செயல்களின் உண்மையான தன்மையை அதற்கு காட்டும்படியாகவும் அதனிடம் பேசுகிற குரலை நசுக்கிவிட அது முயல்கிறது. எனக்கும் உலகத்திற்கும் இடையே ஒரு பாதாளம் இருக்கிறது. அது என்னுடைய குற்றமல்ல. உலகத்திற்கு ஒளியையும் வழியையும் உண்மையையும் வாழ்வையும் தரும்படியாகவே நான் வந்திருக்கிறேன். ஆனால் உலகம் என்னை ஏற்றுக்கொள்ளாது. என் ஒளி அதற்கு இருளாக மாறி போகிறது. ஏனென்றால் என்னை மறுதலித்தவர்கள் மீது தண்டனை தீர்ப்பை அது வருவிக்கிறது. ஒளியை பெற்றுக்கொள்ள சித்தமாய் இருக்கிறவர்களுக்கு கிறிஸ்து தாமே முழுமையான ஒளியாக இருக்கிறார். ஆனால் என்னை வெறுத்து தள்ளுபவர்களுக்கு அவரே முழு இருளாகவும் இருக்கிறார். அதனால்தான் என் மனித வாழ்வின் தொடக்கத்தில் தீர்க்க தரிசன முறையில் நான் எதிர்க்கப்படும் குறி என்று சுட்டி காட்டப்பட்டேன். ஏனென்றால் நான் எவ்வாறு ஏற்றுக்கொள்ளப்படுகிறேன் என்பதை பொறுத்தே இரட்சண்யமோ அல்லது தண்டனை தீர்ப்போ, வாழ்வோ அல்லது சாவோ ஒளியோ அல்லது இருளோ இருக்கும். ஆனால் நான் அதிகாரப்பூர்வமாக உங்களுக்கு சொல்கிறேன், என்னை ஏற்றுக்கொள்பவர்கள் ஒளியின் குழந்தைகளாக, அதாவது கடவுளின் குழந்தைகளாக, கடவுளிடமிருந்து பிறந்தவர்களாக ஆவார்கள். ஏனென்றால் அவர்கள் கடவுளையே ஏற்றுக்கொண்டார்கள். ஆகவே மனிதர்களை கடவுளின் குழந்தைகளாக்கும்படி நான் வந்தேன். ஏனென்றால் அநேக இஸ்ராயேலர்கள் அன்பு அல்லது வெறுப்பின் காரணமாகவோ அல்லது எளிமை அல்லது துர்க்குணத்தின் காரணமாகவோ விரும்புகிறபடி நான் எப்படி என்னை அரசனாக்கி கொள்ள முடியும்? அப்படி செய்தால் உண்மையான என்னை, அதாவது மெசையாவை நான் அழித்து விடுவேன் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளவில்லையா? அப்படி செய்தால் அரசர்களுக்கு அரசரும் இரட்சகரும் ஒரு கன்னிகையிடம் இருந்து பிறந்து இம்மானுவேல் என்று அழைக்கப்படுகிறவரும் வியத்தகு ஆலோசகரும் பலமுள்ளவரும் எதிர்கால நூற்றாண்டின் பிதாவும் சமாதானத்தின் அரசரும் முடிவில்லாத ராஜ்யத்தையும் சமாதானத்தையும் கொண்டுள்ளவரும் தமது மனுஷீக வாரிசுரிமையின்படி தாவீதின் அரச ஆசனத்தின் மீது அமர்ந்திருந்தாலும் தமது தெய்வீக ஜென்மித்தலில் இயற்கைக்கு மேற்பட்ட தெய்வ உரிமையால் சங்கீத ஆகமத்தில் எழுதப்பட்டுள்ளபடி பிதாவின் வலது பக்கத்தில் இருந்து உலகத்தையும் தமது சகல எதிரிகளையும் தம் கால்மனையாக கொண்டிருப்பவருமானவரை நான் அழித்து விடுவேன் என்பதை நீங்கள் உணர்ந்து கொள்ளவில்லையா? நீங்கள் உங்கள் சிந்தனையில் கரு கொள்கிறபடி அரச மகுடத்தையும் ராஜ்யத்தையும் நான் ஏற்றுக்கொள்வேன் என்றால் நான் ஒரு கள்ள கிறிஸ்து என்று அதன் மூலம் ஒப்புக்கொள்வேன் என்பதையும் கடவுளிடம் நான் பொய் சொல்லி விடுவேன் என்பதையும் என்னையும் பிதாவையும் நான் மறுதலித்து விடுவேன் என்பதையும் அப்போது உங்களை கொண்டிருக்கும் மகிழ்ச்சியை கடவுளிடமிருந்து நான் தூர விலக்கி விடுவேன் என்பதால் லூசிபரையும் விட நான் மோசமானவனாக இருப்பேன் என்பதையும் பரலோகத்தை பற்றிய நம்பிக்கையின்றி ஒரு பாதாளத்தில் கடவுளிடமிருந்து நித்தியத்திற்கும் பிரிக்கப்பட்டவர்களாக நீங்கள் இருக்கும்படி நான் உங்களை தண்டித்து விடுவேன் என்பதால் உங்களுக்கு நான் காயீனையும் விட மோசமானவனாக இருப்பேன் என்பதையும் உங்களால் உணர முடியவில்லையா?
இதை எல்லாம் நீங்கள் புரிந்து கொள்ளவில்லையா? என்னை விழத்தாட்டும்படி மனிதர்கள் இட்டு வைத்திருக்கிற கண்ணிகளை நீங்கள் காணவில்லையா? நித்திய பிதாவை அவருடைய பிரிய மகனிலும் மனிதர்களாகிய அவருடைய படைப்புகளிலும் தாக்குவதற்கு சாத்தான் விரித்திருக்கிற வலையை நீங்கள் காணவில்லையா? நான் ஒரு மனிதன் என்பதற்கும் மேலானவன். நான் இறைமகன் என்பதற்கான அடையாளம் இதுதான் என்பதை நீங்கள் காணவில்லையா? கடவுளின் ஆன்ம ரீதியான ராஜ்யத்தை உங்களுக்கு தரும்படி ஆன்ம காரியங்களின் மீது மட்டுமே நான் கொள்கிற இந்த ஏக்கத்தை நீங்கள் காணவில்லையா? நான் ஓர் உலக அரசன் அல்ல என்பதற்கான அடையாளத்தை நீங்கள் புரிந்து கொள்ளவில்லையா என்று கேட்டார். சீமோன் அதிசயித்து, கமாலியேலின் வார்த்தைகள் என்றார். இயேசு அவர்களை பார்த்து, நான் ஒரு உலக அரசன் அல்ல, மாறாக நானே அரசர் என்பதற்கான அடையாளம் நரகத்திலிருந்தும் உலகம் முழுவதிலிருந்தும் என்னை நோக்கி வரும் எல்லா வெறுப்பும் தான் என்பது உங்களுக்கு புரியவில்லையா? நான் உங்களுக்கு போதித்து துன்பப்பட்டு உங்களை ரட்சிக்க வேண்டும். அதுதான் நான் செய்ய வேண்டியது. ஆனால் சாத்தானும் அவனை போன்றவர்களும் அதை விரும்பவில்லை. கமாலியேலின் வார்த்தைகள் என்று உங்களில் ஒருவன் சொன்னான். கமாலியேல் என்னுடைய சீடர் அல்ல. நான் இந்த உலகில் இருக்கும் போது அவர் ஒருபோதும் என் சீடராக இருக்க மாட்டார். ஆனால் அவர் ஒரு நீதிமான். ஒருவேளை இந்த பரிதாபமான மனித ராஜ்யத்தை பற்றி உங்களையும் என்னையும் சோதிக்கிறவர்கள் மத்தியில் கமாலியேலும் இருக்கிறாரோ என்று கேட்டார். சீமோன் இயேசுவை பார்த்து, ஓ இல்லை, ராபி கமாலியேல் சூசாவின் வீட்டில் நடந்ததை பற்றி கேள்விப்பட்ட போது அவர் இப்படி வியந்து கூறியதாக ஸ்தேவான் சொன்னார். அதாவது இயேசு தாம் யார் என்று சொல்கிறாரோ அவராக நிஜமாகவே இருக்க முடியுமா என்று என்னையே நான் கேட்டுக் கொள்கிற போது என் ஆத்துமம் திடுக்கிடுகிறது. ஆனால் அந்த திட்டத்திற்கு அவர் சம்மதித்திருந்தார் என்றால் இப்படிப்பட்ட கேள்வி எதுவும் என் மனதில் குறுக்கிட்டிருக்காது. கோவிலில் பேசிக் கொண்டிருக்க நான் கேட்ட அந்த குழந்தை இப்படி சொன்னது, தீர்க்க தரிசிகளை தவறாக புரிந்து கொண்டு அடிமைத்தனமும் ராஜரீகமும் எப்படி இருக்கும் என்று நாம் நம்பினோமோ அப்படி அவை இருக்காது. அதாவது பாவத்திலிருந்து நம்மை ரட்சிக்கிறவரும் ஆத்துமங்களில் கடவுளினுடைய ராஜ்யத்தை ஏற்படுத்துகிற கிறிஸ்துவின் காரணமாக அவை உலக தன்மையாக இல்லாமல் ஆன்ம தன்மை உள்ளவையாக இருக்கும் என்ற வார்த்தைகள் எனக்கு நினைவிருக்கிறது. அவற்றை கொண்டு ராபியை நான் தீர்ப்பிடுகிறேன். அப்படி அவரை தீர்ப்பிடுகையில் அவர் அந்த உயரத்தை விட தாழ்வானவர் என்பதை நான் கண்டுகொள்ள நேர்ந்தால் அவரை ஒரு பாவி என்றும் ஒரு பொய்யர் என்றும் நான் மறுதலித்திருப்பேன் என்றும் அந்த குழந்தையானவர் அந்த வார்த்தைகளுக்குள் பொதிந்து வைத்த நம்பிக்கை ஒன்றுமில்லாமையாக கரைந்து போனதை கண்டு நான் நடுங்கினேன் என்றார். ஜோசப் சீமோனை பார்த்து, ஆம், ஆனாலும் இதற்கிடையே அவர்தான் மெசையா என்று அவர் சொல்லவில்லையே என்றார். சீமோன் யோசப்பை பார்த்து, அவர் ஓர் அடையாளத்திற்காக காத்திருக்கிறார், அவரே அப்படி சொன்னார் என்றார். ஜோசப் இயேசுவை பார்த்து, அப்படியானால் அவருக்கு அந்த அடையாளத்தை கொடும், அதை வலிமையுள்ள ஒன்றாக செய்யும் என்றார். இயேசு ஜோசப்பை பார்த்து, அவருக்கு வாக்களித்ததை நான் அவருக்கு தருவேன், ஆனால் இப்போது அல்ல. இதற்கிடையே நீங்கள் திருநாளுக்கு போங்கள். நான் பகிரங்கமாக ஒரு ராபியாக, ஒரு தீர்க்க தரிசியாக ஆதிக்கம் செலுத்தும்படி அங்கே வரவில்லை, ஏனென்றால் என் நேரம் இன்னும் வரவில்லை என்றார். ஜோசப் இயேசுவை பார்த்து, ஆனாலும் குறைந்தபட்சம் நீர் யூதேயாவுக்கு போவீரா? எபிரேயர்கள் உம்மை ஏற்றுக்கொள்ள செய்கிற சாட்சியங்களை அவர்களுக்கு நீர் தருவீரா என்று கேட்டார். இயேசு ஜோசப்பை பார்த்து, ஆம், ஆனாலும் நான் சமாதானமாயிருக்க அவர்கள் எந்த வகையிலாவது உதவுவார்கள் என்று நீ நினைக்கிறாயா சகோதரா? நான் எவ்வளவுக்கு அதிகமாக அதை செய்கிறேனோ அவ்வளவுக்கு அதிகமாக வெறுக்கப்படுவேன். ஆனாலும் நான் உன்னை திருப்திப்படுத்துவேன். அவற்றை விட கூடுதல் மறக்க முடியாத சாட்சியங்கள் தரப்பட முடியாது என்னும் அளவுக்கு நான் சாட்சியங்களை அவர்களுக்கு தருவேன். ஓநாய்களை செம்மறி புருவைகளாகவும் கடினமான கற்களை இளகிய மெழுகாகவும் மாற்ற வல்லவையாக இருக்கிற வார்த்தைகளை நான் அவர்களிடம் பேசுவேன். ஆனால் அவற்றால் எந்த பயனும் இருக்காது என்றார். ஜோசப் இயேசுவை பார்த்து, நான் உமக்கு துயரம் தந்துவிட்டேனா? உம்முடைய சொந்த நன்மைக்காகத்தான் நான் பேசிக் கொண்டிருந்தேன் என்றார். இயேசு ஜோசப்பை பார்த்து, நீ எனக்கு துயரம் தரவில்லை, ஆனாலும் நீ என்னை புரிந்து கொள்ள வேண்டும் என்றும் நான் யாராய் இருக்கிறேனோ அவராகவே நீ என்னை காண வேண்டும் என்றும் நான் விரும்புகிறேன். என் பிரிய சகோதரா, நீ என் நண்பனாக இருக்கிறாய் என்ற மகிழ்ச்சியான உறுதிப்பாட்டோடு இங்கிருந்து போக நான் விரும்புகிறேன். ஒரு நண்பன் புரிந்து கொள்கிறான், தன் நண்பனின் நலன்களை பாதுகாக்கிறான் என்றார். ஜோசப் இயேசுவை பார்த்து, நான் அப்படியே செய்வேன் என்று உமக்கு சொல்கிறேன். அவர்கள் உம்மை வெறுக்கிறார்கள் என்று எனக்கு தெரியும். இப்போது நான் அதில் நிச்சயமாய் இருக்கிறேன். அதனால்தான் நான் வந்தேன். அது உமக்கு தெரியும். நான் உம்மை கண்காணித்துக் கொண்டிருப்பேன். நான் தான் எல்லோரிலும் மூத்தவன். அவதூறுகளை நான் மறுதலிப்பேன். உம் தாயை நான் பார்த்துக் கொள்வேன் என்றார். இயேசு ஜோசப்பை பார்த்து, உனக்கு நன்றி ஜோசப், என் சுமை பாரமானது, நீ அதை லகுவாக்குகிறாய். துயரம் ஒரு கடலை போல என்னை மூழ்கடிப்பதற்காக தன் அலைகளோடு என்னை நோக்கி முன்னேறி வருகிறது. வெறுப்பு அதனோடு சேர்ந்திருக்கிறது. ஆனாலும் உன் அன்பு எனக்கு கிடைத்தால் அவை எனக்கு ஒன்றுமே இல்லை. ஏனென்றால் மானிட மகனுக்கு ஓர் இருதயம் இருக்கிறது. இந்த இருதயத்திற்கு அன்பு தேவைப்படுகிறது என்றார். ஜோசப் இயேசுவை பார்த்து, நான் அதை உமக்கு தருவேன். ஆம், என்னை காண்கிற கடவுளின் கண்களில் அதை நான் உமக்கு தருவேன் என்று உமக்கு சொல்கிறேன். சமாதானமாய் உம் வேலைக்கு செல்லும். நான் உமக்கு உதவி செய்வேன். நாம் ஒருவர் மேல் ஒருவர் பிரியமாயிருந்தோம். அதன் பின் ஆனாலும் அந்த நாட்களுக்கு நாம் திரும்பி போவோம். ஒருவருக்காக மற்றொருவர். நீர் புனிதர், நான் மனிதன். ஆனாலும் கடவுளின் மகிமைக்காக இணைக்கப்பட்டவர்கள். விடைபெறுகிறேன் சகோதரா என்றார். இயேசு ஜோசப்பை பார்த்து, போய் வா ஜோசப் என்றார். சீமோன் இயேசுவை பார்த்து, எங்கள் இருதயங்கள் முழு ஒளிக்கும் திறக்கும்படியாக எங்களை ஆசீர்வதியும் என்றார். இயேசு அவர்களை முத்தமிட்டார். அவர்களும் ஒருவரை ஒருவர் முத்தமிட்டனர். பின் அவர்களை ஆசீர்வதித்து அவர்களை விட்டு விலகுவதற்கு முன்பாக மறுபடியும் ஒரு முறை, என் தாயை உங்களிடம் ஒப்படைக்கிறேன் என்று சொன்னார். ஜோசப் இயேசுவை பார்த்து, சமாதானமாய் செல்லும், நாங்கள் அவர்களுக்கு இரண்டு மகன்களைப் போல் இருப்போம் என்று சொல்லி அவர்கள் பிரிந்து சென்றார்கள். யோவான் நீண்ட நேரத்திற்கு பிறகு இயேசுவை பார்த்து, ஜோசப் இப்போது உம்மை உறுதியாக விசுவசிக்கிறாரா இல்லையா என்று கேட்டார். இயேசு யோவானை பார்த்து, இன்னும் இல்லை என்றார். யோவான் இயேசுவை பார்த்து, அப்படியானால் அவரை பொறுத்தவரை நீர் யாராக இருக்கிறீர்? மெசையாவா, மனிதனா, அரசரா, கடவுளா? எனக்கு இந்த சூழ்நிலை தெளிவாக புரியவில்லை என்றார். இயேசு யோவானை பார்த்து, உண்மை இல்லாத கனவுகளையும் சில சமயங்களில் பயங்கர கனவுகளையும் விளைவித்த ஆழ்ந்த உறக்கத்திலிருந்து மனம் தன்னை விடுவித்துக் கொண்டு நிதர்சனத்தை நெருங்கி வரும்போது தோன்றுகிற காலை நேர கனவுகளின் ஒன்றை போன்றவன் ஜோசப். இரவின் ஆவி தோற்றங்கள் தொலைவாகி போகின்றன. ஆனாலும் அழகானது என்பதால் ஒருபோதும் முடியக்கூடாது என்று விரும்புகிற ஒருவனின் கனவில் மனம் அலைபாய்கிறது. ஜோசப் அதை போன்றவன் தான். விழித்தெழுகிற நேரத்தை அவன் நெருங்கி வந்து கொண்டிருக்கிறான். ஆனாலும் இப்போதைக்கு அவன் அந்த கனவையே வருடி சீராட்டி கொண்டிருக்கிறான். அநேகமாக அது கலைந்து விடாதபடி தடுத்து கொண்டிருக்கிறான். ஏனென்றால் அது அவனுக்கு அழகாக இருக்கிறது. ஆனாலும் மனிதன் தரக்கூடியதை ஏற்றுக்கொள்ள ஒருவன் கற்றுக்கொள்ள வேண்டும். மேலும் இதுவரை நிகழ்ந்துள்ள மாற்றத்திற்காக மகா உன்னத கடவுளை நாம் ஸ்துதித்து புகழ வேண்டும்.
அன்பார்ந்தவர்களே, இதன் தொடர்ச்சியாக பத்து தொழு நோயாளர்கள் நோய் நீங்க பெறுதல் நிகழ்ச்சி நடைபெற்றது. அந்த நிகழ்ச்சிக்கு பிறகுதான் யோவான் நற்செய்தி அதிகாரம் ஏழு இறை வார்த்தைகள் பத்து முதல் இருபத்தி நான்கு வரை உள்ள நிகழ்ச்சி நடைபெற்றது. எனவே நாம் அடுத்த நிகழ்ச்சியாக பத்து தொழுநோயாளர்கள் நோய் நீங்க பெறுதல் நிகழ்ச்சியை பதிவு செய்துவிட்டு யோவான் நற்செய்தி அதிகாரம் ஏழு வசனங்கள் பத்து முதல் இருபத்தி நான்கு வரை உள்ள பகுதியை இயேசு திருவிழாவுக்கு செல்லுதல் பாகம் நான்கு என்று பதிவிடுவோம். அன்பார்ந்தவர்களே, ஆன்மீக தேடல் மீட்பரின் காவியம் பாகம் நூற்றி எண்பத்தி மூன்று இயேசு திருவிழாவுக்கு செல்லுதல் பாகம் இரண்டு நிகழ்ச்சி இதோடு நிறைவடைந்தது. அடுத்த நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் உங்கள் ஜான் பிரிட்டோ. ஆன்மீக தேடல் தொடரும். நன்றி.